உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
முடி, நகம் இதை தாண்டி உடம்புல எல்லா உறுப்புகளையும் cancer வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு மற்றவங்களோட மூன்று நான்கு மடங்கு வந்து அதிகமாக இருக்குது இந்த cancer புற்றுநோய். டியூப்லைட்லேருந்து வரக்கூடிய வெளிச்சங்கள், இந்த உடம்பு வந்து அடிக்கடி இந்த மாதிரி தொடர்ந்து இந்த லைட் ரேடியேஷனில் எக்ஸ்போஷர் ஆகிட்டே இருக்குது. இதனால கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி cancer வருது. பொல்யூஷனில் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு lungs வந்து பாதிக்கப்படுது. ட்ரக்ஸு அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறதால என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போகுது. கவலை வந்து நுரையீரல் அதிகமாக பாதிக்கப்படுது. சில பேருக்கு வந்து உடனே வந்து அது அறிகுறிகள் வந்து தெரியாது. அதில் இருக்கிற மிக அபாயமான ஒரு விஷயம்தான். முக்கியமாக முட்டை, பிராய்லர் சிக்கன் எல்லாம் வந்து இந்த லங்ஸை வந்து பாதிக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. அப்போ சளியை வந்து குறைக்கிறதுக்கு திப்பிலி போன்ற உணவுகள் மிக அற்புதமாக வேலை செய்யும். பொதுவாக இன்றைக்கி இருக்கிற அவசரமான சூழ்நிலை யாருமே வந்து உடற்பயிற்சிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. இன்னொன்று குப்பை மணி இலைச்சாறும் நம்ம குடிக்கலாம். அதை தொடர்ந்து குடிக்கும் போதும் இந்த மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகி நுரையீரல் கேன்சருக்கு வந்து ஒரு மருந்தாகவே மாறுது.
T N media Nalam நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் சித்த மருத்துவர் திரு கலைவாணன் அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
புற்றுநோயிலே வந்து பல வகை இருக்குது. அதில் வந்து பிளட் cancer இருக்குது. ஸோ கர்ப்பப்பை புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், அப்புறம் உணவு குழல புற்றுநோயின்னு சொல்லிட்டு பல வகை இருக்குது. ஸோ இதுலேயே வந்து நுரையீரலையும் வந்து cancer அட்டாக் பண்ணுமா?
கண்டிப்பாங்க. cancer பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடி, நகம் இதை தாண்டி உடம்புல எல்லா உறுப்புகளையும் cancer வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. கேன்சருங்கிறது என்னென்னா ரத்தத்தில் வந்து அழுக்காகுது. அழுக்கான விஷயங்கள் வந்து எந்த உறுப்புகளை படியுதோ அந்த இடத்துல வந்து கரையான் புற்று மாதிரி கட்டி கேன்சரை வந்து உருவாக்குது. அப்படி லங்ஸில் வந்து ஃபார்ம் ஆகும்போது அது வந்து லங்ஸ் கேன்சராக மாறுது.
இப்போ நுரையீரலில் வந்து cancer வர்றதுக்கு என்னெல்லாம் காரணமாக இருக்குது?
ஃபஸ்ட்டு ரீசன் வந்து என்னென்னா ஸ்மோக்கிங் தான். ஏன்னா ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு மற்றவங்களோட மூன்று நான்கு மடங்கு வந்து அதிகமாக இருக்குது இந்த cancer புற்றுநோய். இந்த லங்ஸ் cancer இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு காரணங்கள் ஏன்னா மரபு ரீதியாக வருது, அதாவது பரம்பரை ரீதியாக. இப்போ தாத்தாவுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக பேரனுக்கும் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா உணவு. உணவில் வந்து தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகள் வந்து இந்த லங் கேன்சரை உண்டு பண்ணுது. அடுத்தது வந்து ரேடியேஷன். நம்ம வந்து எப்போவுமே வந்து இந்த ஒரு ஒரு விதமான கதிர்வீச்சுக்குள்ளேயே இருக்கும். இப்போ வந்து செல்ஃபோன்லேருந்து வருது, அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன். இப்போ டியூப்லைட்லேருந்து வரக்கூடிய வெளிச்சங்கள், இந்த உடம்பு வந்து அடிக்கடி இந்த மாதிரி தொடர்ந்து இந்த லைட் ரேடியேஷனில் எக்ஸ்போஷர் ஆகிட்டே இருக்குது. இதனால கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி cancer வருது.
அதே போல் ஏர் பொல்யூஷன், இந்த மாதிரி பொல்யூஷனில் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு lungs வந்து பாதிக்கப்படுது. உடனே நேரடியாக வந்து lungs cancer வந்துடாது, படிப்படியாக தான் வந்து அந்த பிரச்சனைக்கு கொண்டு போகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சாவும் வந்து சிகரெட் போல தான். ஸோ புகை தான் பிடிக்கிறாங்க. ஸோ அதனாலேயும் வந்து cancer வருமா?
கண்டிப்பாக. எப்படி வந்து ஸ்மோக் வந்து வரத்துக்கு ஒரு மூணு சதவீதம் நாலு சதவீதம் மிக முக்கியமான காரணமாக இருக்கோ, அதே போல் இந்த ட்ரக்ஸும் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து இந்த ட்ரக்ஸு அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறதால என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போகுது, லங்ஸோட கெப்பாசிட்டி வந்து குறைஞ்சி போகுது. லங்ஸோட இது என்னென்னா உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து எல்லா செல்லுக்கும் உள்ளே கொண்டு வருது. அதே உடம்புல இருக்க அந்த ஒவ்வொரு செல்லுக்குள்ளே இருக்கிற அந்த கார்பன் டை ஆக்சைடை வெளியே அனுப்புறதும் இந்த lungs தான். lungs வந்து சுருங்கி விரியும் போது இந்த மாதிரி ஒரு இயக்கம் வந்து நடக்குது. அப்போ இந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதால என்ன ஆகுதுன்னா அந்த இயக்கங்கள் பாதிக்குது, சுவாச பாதையை வந்து அடைச்சிக்குது, ரத்தம் வந்து அழுக்காகுது. ஸோ பலவிதமான நோய்கள் வருவதற்கு இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரம் ரொம்ப அடிப்படையான ஒரு பிரச்சனையாக இருக்குது.
சில பேர் பார்த்தீங்கன்னா புகைப்பிடிக்கிற பழக்கமே அவங்கள்ட்ட இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து cancer வரதுக்கு, நுரையீரல் கேன்சர் வரதுக்கு என்ன காரணம் ஆக்சுவலி?
ஆமாம், இதுவும் நல்ல கேள்வி தான். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, நான் ஸ்மோக் பண்ண மாட்டேன், ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு எப்படி இந்த மாதிரி cancer வந்தது? நிறைய பேர் அவங்களுக்குள்ள மன உளைச்சலில் இருப்பாங்க. ஏன்னா வந்து முன்னாடி சொன்ன மாதிரி பரம்பரை காரணமும் ஜெனட்டிக்கலாக வரத்துக்கு ஒரு காரணம் உண்டு. அதே போல் மன அழுத்தம், மனம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா கவலை, கவலை வந்து நுரையீரல் அதிகமாக பாதிக்கப்படுது. இன்றைக்கி வந்து கவலையே இல்லாத மனிதர்களை பார்க்கறது ரொம்ப அரிதாக இருக்குது. சின்ன குழந்தை எடுத்தால் அது ஒரு கஷ்டத்தை சொல்லுது, பெரியவங்களை எடுத்தாலும் அவங்க பல பிரச்சனைகளை சொல்கிறாங்க. யார் இங்கே நிம்மதியாக இருக்காங்கன்னு கேட்டால் யாருமே இல்லைங்கிற மாதிரி பதில் தான் நமக்கு கிடைக்கிது. அந்த அளவுக்கு மக்கள் வந்து பலவிதமான கவலைகளால் இருக்காங்க. அந்த கவலை என்ன பண்ணுதுன்னா லங்ஸை வந்து பாதிக்குது. லங்ஸை பாதித்து உடனே கேன்சராக மாறாது. லங்ஸை பாதித்த பிறகு சுவாச பிரச்சனையே கொண்டு வரும், ஆஸ்துமா, வீசிங்கு படிப்படியாக எடுத்துகிட்டு போய் இறுதியில் வந்து லங் cancer வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
நுரையீரல் கேன்சர்லேயே வந்து பல வகை இருக்கா, இல்லை ஒன்றே ஒன்று தானா?
நுரையீரலை வந்து எந்த இடத்துல பரவுது, எந்த இடத்துல தோன்றுது, அதை வச்சு வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒரு வகை எப்படின்னா சிறிய செல் புற்றுநோயின்வாங்க. அதாவது சின்ன செல்லாக இருக்கும், அது வந்து ஈஸியாக வந்து சீக்கிரமாக வந்து மல்டிப்ளை ஆகும், விரைந்து வந்து அது பெருகிறதால நுரையீரலை வந்து பாதிக்குது. இன்னும் இன்னொரு வகை எப்படின்னா சிறிய இல்லாத செல் புற்று, அதாவது வந்து சின்ன செல்லு கிடையாது. அது வந்து என்னன்னா அது ஒரு மூணு வகையாக இருக்குது. சார்கோமா கேன்சர்னு ஒன்று இருக்கும். அது அது எப்படின்னா மூச்சு குழாயில் இந்த மாதிரி புற்று செல்கள் வந்து உருவாகுது. ரெண்டாவது பார்த்தோம்னா அடினோமா கேன்சர்வாங்க. அது வந்து லங்ஸோட மேற்புறத்தில் ஃபார்ம் ஆகி பிரச்சனையை கொண்டு வருது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மூச்சு மூச்சு குழாயில் வந்து புற்று கட்டி அந்த கட்டி மாதிரி ஆகிடும். அப்படி ஆகும்போது சுவாச பாதை வந்து சரியாக இயங்காது, அந்த காற்று வந்து அடைச்சிக்கும், மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த மாதிரி எந்த இடத்துல பரவுது, எந்த இடத்துல தோ தோன்றுது, எந்த அளவுக்கு அது வந்து ப அந்த தீவிரமாக இருக்குது, இதையெல்லாம் வச்சு ஒரு வகையாக பிரிச்சிருக்காங்க.
நுரையீரலில் கேன்சர் வந்தால் அதோட அறிகுறிகள் என்ன? அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
லங்ஸ் கேன்சர் வந்து என்னென்னா, சில பேருக்கு வந்து உடனே வந்து அது அறிகுறிகள் வந்து தெரியாது. அதில் இருக்கிற மிக அபாயமான ஒரு விஷயம்தான். சாதாரணமாக சளியாக தான் இருக்கும். சில நேரத்தில் வந்து சளியோடு கலந்து இந்த மாதிரி பிளட்டு வரும். இப்போ நம்ம என்ன நினைப்பாங்க, உடம்பு ஹீட் ஆனால சில பேருக்கு இந்த சளியோட பிளட்டு வரும் அந்த மாதிரி நினச்சிப்பாங்க. அப்போ வேறு எதுக்காவது டெஸ்ட் எடுக்க போவதா அவங்களுக்கு தெரியும் லங்ஸில் இந்த மாதிரி கேன்சர் வந்து பரவிட்டு இருக்குது அப்படி ஒரு விஷயத்தை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இப்போ ஐடென்டிஃபை பண்ண பிறகு லங் கேன்சர் வந்தவங்களுக்கு என்ன மிக முக்கியமாக இருக்குன்னா, எடை குறைவு. ஒரு நல்லா ஒபிசிட்டியாக இருந்திருப்பாங்க, நல்லா வாட்ட சாட்டமாக இருந்திருப்பாங்க. கொஞ்ச நாள் போக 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 ஆள் ரொம்ப வந்து உடஞ்சி போயிடுவாங்க. ரொம்ப து துரும்பாக இழைச்சிட்டேன்னு சொல்லுவாங்களே, அது இதில் நடக்கும். ஏன்னா வந்து உடம்புல வந்து சக்தியே இருக்காது, மனசு வந்து பலவீனமாக இருக்கும், மனசோர்வு அதிகமாக இருக்கும், உடம்பு வந்து பலவீனமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். அதனால் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான நோய்களை வந்து உள்ளே வந்து தாக்க ஆரம்பிக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேன்சர் இருக்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்.
நுரையீரல் வந்து எப்படிலாம் வந்து பாதிக்கப்படுது?
லங்ஸ் வந்து எப்படிலாம் பாதிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் இருக்கிறவங்களோட நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக பாதிக்கப்படுது. ஏன்னா வந்து அந்த பொல்யூஷன் வந்து மிக முக்கியமான விஷயம். அதே போல் தூசியில் அதிகமாக இருக்கிறது, எந்த இடத்துல வேலை செய்கிறாங்களோ அதில் வந்து எதை கூட புகைகள், இப்போ நிலக்கரி சுரங்கத்தில் வந்து ஒர்க் பண்ணுறாங்களோ அதுலேருந்து ஏற்படக்கூடிய மாசுகள், இதெல்லாம் அவங்க சுவாசிக்கும் போது அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பார்பர்லாம் இருக்காங்களே, முடி வெட்டுறவங்க இருக்காங்களே, அவங்க வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சுவாசிக்கும் போது அவங்க இதில் அவங்களுக்கே அறியாமல் சின்ன சின்ன முடி வந்து உள்ளே போயிடும். இது எல்லாமே வந்து லங்ஸை வந்து பாதிக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. அதே போல் மன அழுத்தத்தில் கவலை வந்து நுரையீரலை பாதிக்குது. சுவாச பயிற்சி வந்து சரியாக செய்யறதே கிடையாது, அதனாலேயும் வந்து நுரையீரல் வந்து பாதிக்குது. வேறு என்னென்னா உணவால் அதிகப்படியான வந்து இந்த fried items, fast food items எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ, முக்கியமாக முட்டை, பிராய்லர் சிக்கன் எல்லாம் வந்து இந்த லங்ஸை வந்து பாதிக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. அது வந்து நேரடியாக நமக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்தாது. நிறைய பேர் சொல்லுவாங்க முட்டை ரொம்ப ஸ்ட்ரென்த்து, பிராய்லர் சிக்கன் சாப்பிட்டா தான் எனர்ஜி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் நேரடியாக இந்த நோயை வந்து உருவாக்குறதுனால அதுக்கு வந்து தூண்டுகோலாக இருக்கிறது இந்த மாதிரி உணவுகள். ஸோ இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நுரையீரல் வந்து பாதிக்கப்படுது.
இப்போ பிராய்லர் கோழி சிக்கன் எடுத்துக்க கூடாதுன்னா நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கலாம் அப்படியா?
இந்த கேள்வியும் நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ருசியாக சாப்பிடணும், அதுதான் அவங்களோட எய்ம். அதுதான் நாட்டு கோழி சிக்கனாக இருந்தாலும் சரி, பிராய்லர் சிக்கனாக இருந்தாலும் இது எல்லாமே என்னென்னா உடம்புல வந்து உஷ்ணத்தை ஏற்படுத்தும். மிக முக்கியமாக லங் கேன்சர் இருக்கிறவங்க இந்த மாதிரி உணவுகள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
முட்டையே எடுத்துக்க கூடாதுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், முட்டையும் எடுத்துக்க வேணாம், நம்ம அசைவ உணவுகளை ரொம்ப குறைச்சிக்கலாம். ஏன்னா வந்து லங் கேன்சரில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து டைஜஸ்ட் சிஸ்டம்லாம் பெரிய அளவு வந்து ஒர்க் அவுட் ஆகாது.
ரொம்ப செரிமானம் வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஹெவியான ஃபுட்டை வந்து நம்ம சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ இவங்க எந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கலாம், எந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் எடுத்துக்க கூடாது நுரையீரல் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு?
பொதுவாக வந்து காரச்சுவை, அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மாதிரி உணவுகளை வந்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டு உணவுகளே பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு அதிகமாக பயன்படுத்துவோம், இஞ்சி பயன்படுத்துவோம், மிளகு பயன்படுத்துவோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த லங் கேன்சரோட தீவிரத்தை வந்து கண்டிப்பாக குறைக்கக்கூடிய ஆற்றல் வந்து அதுக்கு உண்டு. அதே போல் நம்ம தக்காளி ரசம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். தூதுவளை ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் வந்து குப்பை மேனி இலைச்சாறும் வந்து ரொம்ப குடிக்கலாம். குப்பை மேனி இலைச்சாறு வந்து தோல் நோய்களை வந்து அற்புதமாக செயல்படக்கூடியது. இந்த லங் கேன்சருக்கு குப்பை மேனி இலைச்சாறு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ரத்தத்தை வந்து சுத்தமாக்குது. நுரையீரலோட முக்கியமான ஃபங்க்ஷன் வந்து இந்த பிளட்டை சுத்தமாக்குறதும் அதுதான். அப்போது lungs வந்து பாதிக்கப்படும் போது ரத்தம் வந்து சரியாக சுத்தமாகாது, ரத்தமும் அழுக்காக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம அத்தி பழச்சாறு எடுத்துக்கலாம், பீட்ரூட்டு எடுத்துக்கலாம், வேறு என்னென்னா மாதுளம் பழச்சாறு எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் விட்டமின் சி சார்ந்த உணவுகள் அதிகமாக எடுக்கலாம். லெமன் எடுக்கலாம். லெமன் வந்து டெய்லி ஒன்று சாப்பிடணும். கேரட்டும் டெய்லி ஒன்று சாப்பிட்லாம். அருகம்புல் சாறு சாப்பிட்டாலும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ உணவுகளை வந்து நிறைய நம்ம கவனமாக நம்ம பார்த்து பார்த்து நம்ம எடுத்துக்கிட்டால் இந்த தீவிரமான ஒரு வலியிலேருந்து நம்ம கண்டிப்பாக வெளியே வரலாம். எதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னா தயிர் அதிகமாக எடுக்கக்கூடாது. வெஜிடேரியன் ஃபுட்டாக இருந்தாலும் கூட தயிர் வந்து சாப்பிட்டா ஒரு மந்தத்தை ஏற்படுத்தும். தயிருக்கு பதிலாக மோராக நம்ம சாப்பிட்லாம். நெய் ஆனால் எடுத்துக்கலாம். மதிய நேரத்தில் நெய் ஒரு டீஸ்பூன் சாப்பிட்லாம். பேக்கெட் பால் வந்து எடுக்கக்கூடாது. முட்டை எடுக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து லங்ஸை வந்து மேலும் மேலும் பாதிக்கடைய செய்யும்.
நம்ம வந்து சுக்கையும் மிளகையும் வந்து ரெகுலராக சுக்கு டீ, மிளகை வந்து பொங்கல்லையோ இல்லை ரசம் வைக்கிறதுலையோ யூஸ் பண்ணிக்கிறோம். திப்பிலியை வந்து எந்த மாதிரி உணவில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்? சமைக்கும்போது பயன்படுத்தலாமா, அல்லது பொடியாக வந்து தண்ணியில் சுடுதண்ணியில் கலந்து குடிக்கலாமா? எந்த மாதிரி அதை பயன்படுத்தணும்னு சொல்லுங்கள்.
அதாவது நாட்டு மருந்து கடையிலேயே பார்த்து சுக்கு மிளகு திப்புளின்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷன் இருக்கும். அந்த காம்பினேஷனை நீ வா நீங்கள் வாங்கி ஒரு டீஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் கலந்து குடிக்கலாம். காலை இரவு ரெண்டு நேரத்தில் குடிக்கலாம். உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். திப்பிலியை வந்து நம்ம தனித்தனியாக பயன்படுத்துறது கிடையாது. இந்த மாதிரி மருத்துவமாக சேர்ந்து பயன்படுத்தும் போது ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும்.
திப்பிலி வந்து உடலுக்கு சூடானதா இல்லை சூடு இல்லாமல் நார்மலாக இருக்கக்கூடியதா?
திப்பிலி வந்து ஒரு காரச்சுவை கொண்டது தான். உடம்புக்கு வந்து ஒரு உஷ்ணத்தை தரக்கூடிய ஒரு உணவு தான். அந்த உஷ்ணம் என்னென்னா பித்தத்தை வந்து சமநிலைப்படுத்துறதா இருக்கும். கபத்தையும் வந்து சமநிலைப்படுத்தும். கபத்தை வந்து உருவாக்குறதுல மிக முக்கியமான பிரச் பிரச்சனையே என்னென்னா சளி அதிகமாக வந்து வந்துடும். அப்போ சளியை வந்து குறைக்கிறதுக்கு திப்பிலி போன்ற உணவுகள் மிக அற்புதமாக வேலை செய்யும்.
ஸோ இதை வந்து அன்றாட உணவில் பயன்படுத்தலாமா, இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி பயன்படுத்தலாமா இப்போ உஷ்ணம்ன்றதால?
திப்பிலியில் வந்து ரசம் கூட வைப்பாங்க. அதை வந்து எப்படின்னா வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் வைக்கலாம். ரெண்டு நாள் வச்சு நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இதை தொடர்ந்து நம்ம எடுக்க வேண்டாம்.
பன்னீர் போன்ற உணவுப் பொருட்கள் வந்து இவங்க எடுத்துக்கலாமா?
சில பேருக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பன்னீராவது நான் சாப்பிட்லாமாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். பன்னீர் கூட பார்த்திங்கன்னா அது வந்து செரிமான பிரச்சனையை தான் கொண்டு வரும். அதனால் வந்து எப்போவாவது ஒரு நாள் நம்ம எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள், பதினஞ்சு நாளுக்கு ஒரு நாள், அந்த மாதிரி நம்ம பன்னீர் எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. மேலோட்டமாக அதை சமைச்சு வேணால் நம்ம ஃப்ரை வந்து ரொம்ப கம்மியாக பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
நுரையீரல் கேன்சர் வராமல் தடுக்க எந்த மாதிரியான வாழ்வியல் முறைகளை வந்து நம்ம பின்பற்றணும்?
பொதுவாக இன்றைக்கி இருக்கிற அவசரமான சூழ்நிலை யாருமே வந்து உடற்பயிற்சிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு தினசரி ஒரு மணி நேரம் வந்து அவங்க வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். அது வந்து யோகாவாக இருக்கலாம், வாக்கிங் இருக்கலாம், ஸ்விம்மிங், நீச்சல் பயிற்சிலாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தாலும் இந்த லங் கேன்சரோட தீவிரம் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேறு என்னென்னா பிராணாயாமம் ரொம்ப நல்லது. மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி பிராணாயாமம், கபாலபதி, பஸ்திரிக்கா போன்ற பலவிதமான மூச்சு பயிற்சிகள் உண்டு. அதை வந்து தகுந்த யோகா ஆசிரியர் மூலமாக கற்றுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னதான் புக்கை பார்த்துட்டு நம்ம பண்ணாலும் நமக்கு நிறைய டவுட் வரும். அந்த டவுட்டை யார்கிட்ட நம்ம போய் கேட்க முடியும்? இதே வந்து ஒரு யோகா ஆசிரியர் மூலமாக நீங்கள் படிச்சிங்கன்னா அதை ஈஸியாக டவுட்டை வந்து கிளியர் பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து சூட்சுமமான விஷயங்கள் நிறைய இருக்குது. மூச்சை எங்கே உள்ளே இருக்கணும், மூச்சை எங்கே நிறுத்தணும், எந்த பக்கம் வெளியே விடணும், இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ஆனால் மேலோட்டமாக பார்த்தா அது ஒரு சாதாரணமாக இருக்கும். அந்த மூச்சு பயிற்சியை நல்லா பண்ணாவே இந்த லங் கேன்சரோட பிரச்சனையோட தீவிரம் கண்டிப்பாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
நுரையீரல் கேன்சருக்கு வந்து சித்த மருத்துவத்தில் மருந்துகள் இருக்கா?
கண்டிப்பாக சித்த மருந்துகளில் பார்த்தீங்கன்னா ஆறுமுகச் செந்தூரம், தாளிச்சாதி சூர்ணம், திரிகடுகு சூர்ணம், சிலாசத்து பற்பம், சுவாச குடாரி மாத்திரை, சங்கு பற்பங்கள், இந்த மாதிரி தரமான மருந்துகள் வந்து சித்தாலேயே இருக்குது. இதனால எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. பட் எந்த நோய் நிலையில் இருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற அனுபானங்களோட கரெக்டாக அந்த உணவு கட்டுப்பாடு எல்லாமே, யோகா முத்ரா எல்லாமே ஒரு கம்ப்ளீட் காம்போ மாதிரி அதை வந்து கடைபிடிச்சாங்கன்னா லங் கேன்சரோட தீவிரத்தை வந்து கண்டிப்பாக வெளியே வர முடியும்.
நுரையீரல் கேன்சரை சரி பண்ணுறதுக்கு வீட்டில் சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருட்களையே பயன்படுத்தி ஏதாவது நம்ம பண்ண முடியுமா?
கண்டிப்பாக நீங்கள் எந்த மருந்துகள் எடுத்தாலும் கூட வீட்லேயும் இந்த பாட்டி வைத்திய முறை மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். துளசி கஷாயம் வச்சு சாப்பிட்லாம். அதே போல் கற்பூரவள்ளி சாறு வந்து எடுத்து குடிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா பற்று நம்ம போடலாம். அதாவது சுக்கு வந்து பவுடரில் கலந்து அது தண்ணியில் கலந்து நம்ம வந்து பற்றா போடலாம். வேறு என்ன திராட்சை சாறு வந்து குடிக்கலாம். எலுமிச்சை பழச்சாறும் இதில் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து விட்டமின் சி இருக்குது இதில். அதனால் வந்து இந்த பாட்டி வைத்திய முறைக்கு ரொம்ப நல்லாவே நமக்கு கை கொடுக்கும். பூண்டு பால்னு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்குது. அதாவது பசும்பாலில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள் போட்டு அந்த மாதிரி ஒரு இதுலேயே பயன்படுத்தலாம். பால் வந்து பாக்கெட் பாலாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது பசும்பால் கிடைச்சா இந்த மாதிரி மருந்துக்காக பயன்படுத்தலாம். வெறுமனே பால் குடிக்க இந்த மாதிரி மிளகு, மஞ்சள் இதெல்லாம் போட்டு குடித்தா கொஞ்சம் இதமாக இருக்கும் அந்த லங் கேன்சருக்கு.
நுரையீரல் கேன்சர் சரி செய்யறதுக்கு ஆசனங்களோ முத்திரைகளோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக எல்லா நோய்களுக்குமே வந்து யோகாலையும் முத்ராய்க்கும் பலன்கள் உண்டு. இந்த லங் கேன்சருக்கு வந்து என்ன யோகா பண்ணலாம்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து புஜங்காசனம் பண்ணலாம், தனுராசனம் பண்ணலாம், பிரம்மர பிராணாயாமம் இருக்குது அது பண்ணலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். இது எல்லாமே வந்து செய்ய செய்ய ரத்த ஓட்டம் வந்து நல்லா இருக்கும் உடம்புக்கு. உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் நல்லபடியாக கிடைக்கும், எல்லா உறுப்புகளும் வந்து பலமடையும். முக்கியமாக lungs வந்து ரொம்ப பலவீனமாக இருந்தாலும் அதோட செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறதுக்கு இந்த யோகா வந்து ரொம்ப அற்புதமாக பயன்படும். சில பேருக்கு வந்து யோகா கூட என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முத்திரை வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணலாம். இந்த லங் கேன்சருக்கு உண்டான முத்திரை என்னென்னா லிங்க முத்திரைன்னு பேர். அதே மாதிரி ரெண்டு கைகளை இணைச்சி இந்த லெஃப்ட் ஹேண்டோட தம் ஃபிங்கர் மட்டும் மேல் நோக்கி இருக்கணும். இதுதான் வந்து லிங்க முத்ரா. இந்த முத்திரையை வந்து நம்ம பண்ணலாம். சாதாரணமாக நீங்கள் மடி மேலே வச்சுக்கிட்டு பண்ணலாம். எப்போ ஓய்வாக இருக்கீங்க அப்போ பண்ணலாம். உங்களோட கவனம் எங்கே இருக்குன்னா இந்த கட்டவரோட நுனி பகுதியில் இருக்கணும். அப்படி வச்சுட்டு உங்கள் சுவாசத்தை வந்து நீங்கள் வந்து கவனிக்கலாம். இது வந்து ஒரு இருபது நிமிஷம் பண்ணணும். இது எப்படின்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் பண்ணிவிட்டு எனக்கு பெருசாக ரிசல்ட் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இது வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் அந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ணணும். அப்புறம் லிங்க முத்திரை வந்து தொடர்ந்து பண்ண பண்ண என்ன ஆகுனா அந்த லிவர் கேன்சர் எப்படி வந்து சரியாகுமோ அதே போல் லங் கேன்சருக்கும் இது ரொம்ப சூப்பராக செட் ஆகும். லங் கேன்சரில் வந்து அந்த அறிகுறிகள்லாம் சொன்னோன்னா அது அதிகப்படியாக சளி வருது, சளியோட ரத்தம் கலந்து வருது, நெஞ்செலும்பியை வந்து இரும்பி இரும்பி வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான இந்த அறிகுறிகளில் வந்து கண்டிப்பாக இந்த லிங்க முத்திரையை தொடர்ந்து பண்ணும்போது குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
குடிப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு நுரையீரல் கேன்சர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பொதுவாகவே வந்து இந்த ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸு இது எல்லாமே உடம்புக்கு வந்து தீமை செய்யக்கூடிய விஷயங்கள் தான். ஆல்கஹால் வந்து தொடர்ந்து குடிக்க குடிக்க என்ன ஆகுனா கல்லீரல் வந்து பாதிக்கப்பட்டாலும் கூட ஒரு காலகட்டத்தில் இது கூட வந்து இந்த லங்ஸில் கேன்சர் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா எடுத்தவொடனே வந்து இந்த லங் கேன்சராக மாறாது. அது எப்படின்னா டிபியாக வரும், காச நோயாக வரும், ஆஸ்துமா வரும், வீசிங்காக வரும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொண்டு வரும். அது எப்படி இந்த குடிப்பழக்கம் என்ன பண்ணால் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைச்சிடுது. அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைய ஆரம்பித்தோடனே அந்த வாயிற சூழ்நிலை வந்து சரியில்லைன்னா, பொல்யூஷனாக இருந்தால் அவங்களுக்கு ஒவ்வொரு நோய்களாக வர ஆரம்பிக்கும். அதில் நம்ம கல்லீரல் பாதிக்கும். கல்லீரல், லிவர் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று இன்டர் கனெக்டட் தான். நம்ம தனித்தனியாக நம்ம பார்க்கக்கூடிய அவசியம் கிடையாது. லிவர் பாதிக்கப்படும் போது ஒரு காலகட்டத்தில் நுரையீரலும் பாதிக்கப்படும். அப்போது நம்ம முதல் கட்டமே வந்து இந்த குடிப்பழக்கத்தையும் இந்த புகைப்பழக்கத்தை நிறுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.
டஸ்ட்டு அதிகமாக உள்ள காற்றை சுவாசிக்கும் போது நுரையீரலில் கேன்சர் வரும்.
இந்த மாதிரி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஆய்வு எடுத்திருக்காங்க. என்னென்னா வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களோட இந்த நகர்ப்புறத்தில் அவங்க வசிக்கும்போது இந்த மாதிரி நுரையீரல் வந்து அதிகமாக பாதிக்கப்படுது. ஏன்னா வந்து பொல்யூஷன் அதிகமாக இருக்கிறதால. அப்போது இது வந்து ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஒரு வருஷம் அப்படி கிடையாது. ஒரு இருபது வருஷம், முப்பது வருஷம் இந்த மாதிரி அதிக காலகட்டத்தில் அவங்க வந்து தூசியை சுவாசிக்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத பு புகையை வந்து சுவாசிக்கிறது, அதுலேயே இருக்கிறது. சில பேருக்கு நிலக்கரி சுரங்கத்தில் ஒர்க் பண்ணுற வேலையாக இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காற்றை தான் அவங்க சுவாசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த இடத்துல இருக்கோமோ அது ரிலேட்டடாக இந்த மாதிரி காற்று வந்து மாசு அடைஞ்சிருந்தால் அவங்க அதை சுவாசிக்கும் போது எதிர்காலத்தில் நுரையீரல் புற்று வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
இப்போ நுரையீரலில் வந்து டஸ்ட்டு படிகிறதால தான் cancer வருதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து எப்படி நம்ம சரி பண்ணுறது? அதுக்கு ஏதாவது வைத்திய முறைகள் உண்டா?
ம் கண்டிப்பாக சித்த மருத்துவத்துலேயும் உண்டு, நம்ம உணவு கட்டுப்பாடுலையும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இந்த பீட்ரூட் சாறு வந்து தொடர்ந்து குடித்தா இந்த ரத்தம் வந்து அசுத்தமாகிறது சரியாகும். இன்னும் அருகம்புல் சாறும் அப்படி தான். அருகம்புல் சாறு தொடர்ந்து குடிக்கும்போது ரத்தம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும். இன்னொன்று குப்பை மணி இலைச்சாறும் நம்ம குடிக்கலாம். அதை தொடர்ந்து குடிக்கும் போதும் இந்த மாதிரி ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகி நுரையீரல் கேன்சருக்கு வந்து ஒரு மருந்தாகவே மாறுது. இப்போ வந்து எதை வந்து அதிகமாக எடுக்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெகுலராக வந்து அருகம்புல் சாறு எடுங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டு நாள் வந்து குப்பை மேனி இலைச்சாறு எடுக்கலாம். நடுவில் தூதுவளைச்சாறு, ஆடாத்தோடை கஷாயம், மணப்பாகு, மாதுளை மணப்பாகு கூட இது நல்ல ஒரு மருந்தாக வேலை செய்யும். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அதே போல் ரத்தத்தை வந்து விருத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் மாதுளம் பழத்துக்கு உண்டு. இன்னொன்று பைனாப்பிள் எடுத்துக்கலாம். பைனாப்பிளும் அவ்வளோ சிறந்த மருந்து. அது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும்னா கல்லீரலோட ஃபங்க்ஷனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். கல்லீரல் ஸ்ட்ரென்தன் ஆனால் கூட உடம்புல வந்து எல்லா பகுதிகளும் ஒரு சீராக வந்து ரத்தத்தை அது சப்ளை பண்ணுறது கல்லீரல் தான். அப்போ கல்லீரல் வந்து சரியாக இருந்தால் நம்ம லங்ஸுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இப்படி ஒவ்வொரு ஆர்கனும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த பைனாப்பிள் ஜூஸ் வந்து ரெகுலராக நம்ம சாப்பிட்லாம். நீங்கள் வந்து ஜூஸஸ்லாம் ரொம்ப ஐஸ்லாம் போட்டு குடிக்காமல், ரொம்ப அதிகமாக சர்க்கரைலாம் போட்டு குடிக்காமல் சாதாரணமாக வீட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பழங்களாக சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதை தாண்டி என்னால் சாப்பிட முடியுங்களாங்கிற கண்டிஷனில் நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம்னா வெள்ளை பூசணி. வெள்ளை பூசணி வந்து நம்ம வந்து பச்சையாக எடுத்துக்கணும். அதை வந்து சுடுதண்ணி, கல் உப்பு, மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவு போதும். அதை வந்து வெறும் வயிற்றுல தொடர்ந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தால் என்ன ஆகும்னா lungs வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அந்த கேன்சருக்குலாம் இது மிகப்பெரிய மருந்தாகவே இருக்குது. ஏன்னா வந்து இந்த வெள்ளை பூசணி உயிர் சத்து வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அமாவாசை பௌர்ணமி டைமில் சுற்றி போடுறதுக்கு தான் வந்து இந்த வெள்ளை பூசணியெல்லாம் பயன்படுத்தணும். ஆனால் அது வந்து சரியான விஷயம் கிடையாது. ஏன் அதை வந்து அப்படி சுற்றி போகிறாங்கன்னா அவ்வளோ சக்தியை வந்து அது கிரகிக்கிற ஆற்றல் அது உண்டு. அந்த அளவுக்கு உயிர் சத்து வந்து வெள்ளை பூசணிக்கு உண்டு. அதை வெறும் வயிற்றுல நம்ம தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டுட்டே வந்தாவே உடம்புல ஒரு புதிய மாற்றத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியும்.
வெள்ளை பூசணியை வந்து வேக வச்சு சாப்பிடணும்னு சொல்கிறீங்களா, இல்லை ஜூஸாக பச்சையை அரைச்சி குடிக்கணும்னு சொல்கிறீங்களா?
வெள்ளை பூசணி வந்து நம்ம வந்து பச்சையாக சாப்பிடணும். பச்சையாக சாப்பிடணுன்னாவே நிறைய பேருக்கு என்ன அதை போய் எப்படி சாப்பிட்றதுன்னு முதல்ல கொஞ்ச நேரம் தயக்கம் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் ப பழகிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிடும். அது வந்து எப்படின்னா நம்ம அப்படியே தான் சாப்பிடணும். ஜூஸாக எடுக்க வேண்டாம். ஜூஸாக எடுத்தால் அதான் சொன்னேனே, ஃபஸ்ட்டு வந்து ராவாக அப்படியே நம்ம எடுக்கிறது நல்லது. அப்படியே எடுக்கணும். அதை அந்த கல் உப்பு மஞ்சள் சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது ஒரு ஐம்பது கிராம் கட் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். பட் ஒரு ஐம்பது கிராம் வந்து மினிமமாவது சாப்பிட்ணும். இந்த மாதிரி தொடர்ந்து எடுக்கணும். இது வந்து வெறும் வயிற்றுல தான் எடுக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து எடுக்க எடுக்க லங்ஸ் கேன்சர் வந்து ரொம்ப சீக்கிரமாக சரியாகும்.
விரிவான விளக்கங்களுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.